மலர் கொடுத்தேன், கைகுலுங்க வளையிலிட்டேன், மங்கை அந்தன் ராஜா தேக்கினாய். இது ஒரு சீராட்டமா, என்னையும் தாராட்டமா. மலர் கொடுத்தேன், கை குலுங்க வளையிலிட்டேன், மங்கை அந்தன் ராஜா தேக்கினார். இது ஒரு சீராட்டமா, என்னையும் தாராட்டமா. மகனோ மகளோ பிறக்கும் என் வீடு நலமாதே, மடியில் தவழும் என் பிள்ளை உறவாட, அடாத பொண்ணூஞ்சலாடு, பாடாத தென்மாங்கு பாடு. மலர் கொடுத்தேன், கை குலுங்க வளையிலிட்டேன், மங்கை எந்தன் ராஜா செய்கின்றார். இது ஒரு சீராட்டம்மா, என்னையும் தாராட்டமா. அம்மாடி உன்மேனி பால் வண்ணமோ, அழகான உன் பிள்ளை தேங்கமோ. அம்மாடி உன்மேனி பால் வண்ணமோ, அழகான உன் பிள்ளை தேங்கமோ. மாதங்கள் 12 உருவானதோ, மகராணி முகமென்று மெருகேறுதோ. அடாத பொன்னூஞ்சலாடி, பாடாத தென்மாங்கு பாடு. என் பாட்டில் ஒரு ராகம் உண்டானது, என் வீட்டு எல்லைக்கு மூன்றானது. என் பாட்டில் ஒரு ராகம் உண்டானது, என் வீட்டு எல்லைக்கு மூன்றானது. தங்கைகள் கொட்டட்டும் என் செல்வமே, தாயாக ஆகட்டும் என் தெய்வமே. அடாத பொன்னூஞ்சலாடு, பாடாத தென்மாங்கு பாடு. மலர் கொடுத்தேன், கை குலுங்க வளையிலிட்டேன், மங்கை அந்தன் ராஜா செய்கின்றார். இது ஒரு சீராட்டமா, என்னையும் தாராட்டமா. இது ஒரு சீராட்டமா, என்னையும் தாலாட்டமா.
என்னப்பா என்னதான் உங்க பிரச்சனை? ஒரு பிரச்சனையுமே இல்லையா? நீ ஜெனையாக்குறதான் பிரச்சனையே இப்ப. அப்புறம் என்ன பாலச்சந்திர மாமா?
அப்புறம் மதினி, அப்புறம் மதினி, மதினி என்ன மதினி என்ன அப்புறம் நீ என்ன நல்லா இருக்கு?
கொழுந்தா கொழுந்தா என்ன கொழுந்தா? வர வர நல்லா இருக்கீங்களா நீங்க?
நீங்க நல்லா இருக்கீங்களா?
நீங்க என்னைக்குமே நல்லா இருக்கணும்.
நீங்க என்னைக்கு நல்லா இருக்கணும்?
உங்க புண்ணியத்துல நானும் நல்லா இருக்கணும்.
உங்க புண்ணியத்தை நானும் நல்லா இருக்கணும்.
அப்படியே இருக்கட்டும், அதுதான் நல்லது.
சரி மதினி. ஆமா ஆமா
அதனால இன்னைக்கு அம்மா வந்திருப்பாங்க. அம்மா மனதோட ஆசையெல்லாம் ஒண்ணு ஒண்ணா எடுத்து சொல்லியிருப்பாங்க.
சொன்னாங்க சொன்னாங்க.
அம்மா யாரை நினைக்கிறாங்க?
அந்த
சாட்சாத் அந்த முருகப்பெருமானை நினைச்சு அம்மாவுக்கு 1 மணிக்கெல்லாம் திருமணம்.
நீங்க யார நினைக்கிறீங்க? ஆமா, இந்தாட்டா
காலையில தான் திருமணம் நடக்கும். ஆனா இந்த ஊரை பொறுத்தவரை 1 மணிக்கெல்லாம் திருமணம்.
நல்ல நேரம் அதுலதான் இருக்கு.
காலையில எனக்கு முதலிரவு.
நம்ம ரெண்டு பேத்துக்குமா
யாருக்கு இது ஒரு முடிவோட தெரியுறடாரே முடிவு கொடுத்தேன்.
இல்ல மதினி. ஏ மதினி,
அதனால ஏன் மனசோட ஆசையை உங்கள்கிட்ட ஒண்ணு ஒண்ணா எடுத்து செப்பலாம் இருக்குது.
ஆமா வள்ளியம்மா காதல்.
செப்பவா? அப்படித்தான். இங்கிட்டும் சத்தம் அங்கிட்டும் சத்தம் அந்த பக்கட்டும் சத்தம், மொத்தத்துல நம்ம சத்தம் எடுபடவே எடுபடாது போல. அப்படித்தானே? புரியுங்க. நானே நல்லா ஆடணுமா? ஜாலியா ஆடணும். எந்த கோயிலுக்கு முட்டை?
அவருக்கு ஆடுறாருங்கள முதல்ல.
மண்டை ஹெல்மெட் மண்டை மாதிரியே இருக்கு.
நம்ம ஆடுறேன்.
குத்த வைங்களா?
ஹலோ குறைஞ்சிருச்சு அப்ப தம்பி. ஹலோ ஹலோ ஹலோ, ஒரே கண்ட்ரோல் விட்டுருங்க, வேற கவனிச்சிருக்கேன்.
என்ன இருந்துச்சு?
ஹலோ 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 ஹலோ.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இத்தன தன தானான தனனா
ஏய்
தானான தனன தானான தனன. பாட்டு ஒன்ன இழுக்குதா ஆமா ஆமா, கேட்டு நெஞ்ச மயங்குதா ஆமா ஆமா, கூட்டில் அடைச்சு வைக்க காட்டு குயிலும் இல்ல கேட்டா இறங்க இல்ல போட்டா அடங்கவில்லை தந்தானா தந்தானா. பாட்டு ஒன்ன இழுக்குதா ஆமா ஆமா, கேட்டு நெஞ்ச மயங்குதா.
நீரோடு வைகையில நீராடவ நிமிர்ந்து நடந்து வந்தா தேராடவ மாறாத வாக்கு சொல்லும் தீர்மானவ மறுத்து எவரு சொன்னா மேலானவ செந்தாழம் போல இருக்கும் தொட்டா முள்ளு குத்தாதா வந்தாழுந்தா போனாழுந்தா வந்தா கண்ணு சுத்தாதா பொய்யாத கொய்யாக்கனி நான் தானடி கொண்டாடியே போல நான் தானடி ஏரூரிலும் என் போலே பெண்ணேது பெண்ணே சொல்லு கண்ணே இப்போது.
பாட்டு பொண்ண இழுக்குதா கேட்டு
ஆமா ஆமா நெஞ்ச மயங்குதான். நீ என்ன தன்னதொரு அரசாண்டியா நெசமாக வந்து நிற்கும் பட்டிக்காடியா நான் கொண்ட இன்னும் ஒரு நடக்காதமா நடந்தா தங்கையங்கிட்ட நடக்காதமா நீ இல்லாத பொல்லாத எல்லாருக்கும் சொல்லாத எம்மா எம்மா சும்மா சும்மா அங்கே இங்கே சொல்லாத பெண்ணாக நானே பெருவாக்கியோ உன்னோடு சொன்னாரடி ஒரு வாக்கியோ வாயாரே உன் போலே பெண்ணே பெண்ணில் புகழ் மங்கம் தன்னாலே.
பாட்டு பொண்ண இழுக்குதா அதை கேட்டு நெஞ்ச துடிக்குதா.
ஆமா ஆமா என்ன பூட்டி அடைச்சு வைக்க காட்டு குயிலும் இல்ல கேட்டா குரங்கும் இல்ல போட்டா அடங்கவில்லை தந்தான காட்டு ஒண்ணு இழுக்குதா. ஆமா ஆமா கேட்டு நெஞ்ச மயங்குதா. தானா தன்னா ஆமா ஆமா தானா தன்னா. எப்படி கொழுந்தனாரே சூப்பரா? ஏன் ஞாபகத்துல இல்லையே என்னப்பா? எல்லாருமே கெட்டு போக நம்ம தான் காரணமே. ஹே கொழுந்தா, காதல் பண்ணி கர்மாந்தரத்தெல்லாம் பண்ணிவிட்டு கடைசியில் நம்ம எங்கே போகணும்? அது என்ன ஒரு உதவி ஒயின் ஷாப்புக்கு நீ போல வெட்டி போயில என்ன நம்ம சொல்றேன். ஆமா, உலகத்துல காதல் ஒரு பக்கத்து இருந்தாலும் ஐயோ அப்பா
சொல்லுங்க மதனி, அது ரைடு ஓவர் ரைடு மதனி. வீரன் சரக்கு அப்படிதான் வேலை செய்யும் மதனி.
ஆத்தாடி எத்த தண்டி வார்த்தை.
ஆஹா, அக்னி ஹோத்ரி. அது சொல்லுங்க, அது ஞாபகப்படுத்து.
அப்பா எனக்கு வர வர வாழவே பிடிக்கலடா.
ஏன் மதினி?
இந்த உலகத்துல நம்ம பிறக்கவே கூடாது.
ஏன்?
பிறந்தோம்னா ஏதாவது ஒரு சாதனை பண்ணணும்.
ஆமா,
சாதனை பண்ணிட்டு நம்ம பேரு புகழை நில நாட்டணும்.
நல்லா நாட்டன மதினி.
எங்க நாட்டுறோமோ இல்லையோ சங்கத்துல நாட்டிடணுங்களா?
ஆமா மதினி.
அதனால ஏழமக வீட்டுக்குள்ளே இளம்பிறையா வந்தவனே, வாழையடி வாழையென வளர்ந்து வரும் சந்திரனே, பால்வடியும் பூமுகத்தில் நீர்வடியே கூடாதா? பார்த்து புட்டா பார்த்து புட்டா பெத்த மனம் தாங்காதா? கண்மணியே பொன்மணியே கண்ணுறங்கு. ஆரிரோ ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரு வச்ச தென்ன அது நம்பி இருக்குது மண்ண. தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரு வச்ச தின்ன
அதை நம்பி இருக்குது மண்ண.
தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, ஒரு தாயாரு.
ஒரு தாயாரு தந்தையாரு கூறம்மா.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளுக்குள்ள அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் இங்கு அண்ணன் தம்பி கேளு உள்ள அவனுக்கு ஒன்ன போல அப்பா அம்மா யாரும் இல்ல.
ஓடும் நதி ஒருத்தனுக்கு சொந்தமில்லை அம்மா, ஓடும் நதி ஒருத்தனுக்கு சொந்தமில்லை அம்மா. ஓட்டை கூரை வீட்டுக்காரர் சொந்தம் எல்லாம் சும்மா, ஓட்டை கூரை வீட்டுக்காரர் சொந்தம் எல்லாம் சும்மா. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு
பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்துக்கு பக்கம்
யாரு வச்ச தின்னு
இது நம்பி இருக்குது மண்ண.
தானாக வளர்ந்து வரும் பாரம்மா, ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா. சின்னமணி கால அத முன்னேறி தாவாயா. காடுகளை வந்தாச்சு, ஆடுகளை பார்த்தாச்சு, ஆடுகளை கலக்கி விளையுது. வாலிபத்தின் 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 கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பேன் தந்தா, வாலிபட்ட கடனை தீர்க்க தாயார் என்னையும் பெற்று போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலி ஒண்ணு கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று புட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பேன் தந்தா, வாலிபட்ட கடனை தீர்க்க தாயார் என்னையும் பெற்று போட்டா. என்னை சுமக்கு பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்கு,
நம்ம சுமக்க பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நாளை வாங்க வரவுக்கு அது இன்று உன்னை சுமக்குது, நாளை வாங்க வரவுக்கு அட லட்சுமணா அது இன்று நம்மை சுமக்குது. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம்
ஆத்து துறக்கிற ஊத்துக்கு பக்கம்
யாரு வச்ச தின்ன அது நம்பி
இருக்குது மண்ண.
தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா. நான் தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, ஒரு தாயாரு கூறம்மா.
ஒரு தாயாரு தந்தையாரு
What is சொப்பன சுந்தரி வா.
சோளச்சோர பொங்கட்டுமா பொங்க சோற கிண்டட்டுமா?
சோளச்சோறு பொங்கட்டுமா கம்மஞ்சோறு பொங்கட்டுமா சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே சொல்லுங்க மருமகனே.
சோளச்சோர பொங்கட்டுமா பொங்க சோற கிண்டட்டுமா? சொல்லுங்க மருமகனே மருமகனே சொல்லுங்க. ஏன்டா?
பெட்டிக்காரு, நீங்க மிகப்பெரிய பெட்டிக்காருன்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
சரி
நான் பாடுற பாட்டை பெரட்டி பாடுங்க.
பெரட்டியா?
அவன் பின்பாட்டுக்காரர் சரித்தேன், அதே வரியை பாடக்கூடாது.
ஆ
இந்த இடத்துல வந்து இந்த பாட்டில் வந்து பெரட்டி பாடணும்.
சரி தம்பி, பெரட்டினா எப்படா?
நான் கேட்கிற வரிய அப்படியே பெரட்டி பாடு.
அடியே நாங்க நாலு பேர் பெரட்டிடுவோம், எங்களுக்கே நீ பெரட்டி சொல்லுதானே, எனக்கு ஒண்ணும் புரியலையே.
பெரட்டி பாட்டை பெரட்டி பாட சொல்றேன்.
எப்படி அதுக்கு நீ இதை பாடுற, அதுக்கடுத்து அண்ணன் ஒரு பாட்டு பாடுவாரு.
சரி முதல் தோரணை பெரட்டுறேன்.
சோளச்சோறு மங்கட்டுமா கம்மஞ்சோறு மங்கட்டுமா சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே சொல்லுங்க மருமகனே.
பொங்கச்சோர பொங்கட்டுமா சோள சோற கிண்டட்டுமா? பொங்கச்சோர பொங்கட்டுமா சோள சோற கிண்டட்டுமா? சொல்லுங்க மருமகனே. வேணாமே, வேற எப்படி?
நீங்க எனக்கு மருமைய மாமியா வந்து உங்களுக்கு என்ன சாப்பாடு ஆக்கணும்னு கேட்கிறேன்.
அதுவா? சரி சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க பாப்பா.
விருப்பப்பட்டு கேட்கிறேன்னு உங்களுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்னு சொன்னீங்கன்னா ரெடி பண்றதுக்கு தான் சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
சோளச்சோறு பொங்கட்டுமா கம்மஞ்சோறு பொங்கட்டுமா சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே சொல்லுங்க மருமகனே.
சோளச்சோறு பொங்க வேணாம், பொங்க சோற கிண்ட வேணாம் மாமே.